Aan Devathai படத்தை சிறப்பு காட்சி பார்த்துட்டு நான் உங்களை சந்திக்கிறேன். ஒரு நெகிழ்வான ஒரு கதையை ஒரு நேர்த்தியாக தாமிரா சொல்லியிருக்காரு. இதை வந்து எல்லாருமே பார்க்கணும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் இல்லை, குழந்தைகளும் பார்க்கணும். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை ஒரு கவிதை போல், ஒரு ஓவியம் போல் செதுக்கியிருக்காரு தாமிரா. அப்பா அம்மா ரெண்டு பேரும், அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து வேலை செய்கிற மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் குழந்தைங்களை கவனிக்கிறதுங்கிறது பெரிய ஒரு சவால். அதில் எந்த அளவு வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒர்க் பண்ணும்போது குழந்தைகளை கவனிக்க முடியாமல் போகிறதுனால என்னென்ன விளைவுகள் ஏற்படுது, அவங்க மன ரீதியாக எப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு இடையில உள்ள ஈகோனால் அந்த குடும்பம் பிரியறதையும் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காரு. ஸோ கணவன் மனைவியாக வாழாமல் குழந்தைகளுக்கு நல்ல பெற்றோராக வாழணும் அப்படின்ற ஒரு நல்ல கருத்தை இதில் சொல்லியிருக்காங்க. Samuthirakani வந்து சொல்லவே வேண்டாம், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அவரை வந்து நான் கேபி சார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்த காலத்துலேருந்து நான் அறிவேன். ரொம்ப உழைத்து மிக உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்காரு. இது போன்ற நல்ல பாத்திரங்களை ஏற்று அவர் தொடர்ந்து நடிச்சிட்ருக்காரு. அவருக்கு எப்படி என்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுனே தெரில, நன்றியை தான் சொல்லணும். அதே போல் தாமிரா வந்து பாலச்சந்தர் சார்ட்டே அசிஸ்டண்ட்டாக இருந்தவர். அவர் ஒரு நல்ல எழுத்தாளரும் கூட. அந்த ஒரு எழுத்தாளர் வந்து படைப்பாளியாக இந்த மாதிரி சினிமாவில் வரும்போது அந்த முத்திரை தனியாக தெரியுது. உண்மையில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ரம்யா பாண்டியன் வந்து அந்த ஒய்ஃப் கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ரம்யா பாண்டியன் வந்து அவங்க வந்து தமிழ் பேசக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட்டு. அவங்கள வந்து திரையுலகம் உன்னிப்பாக கவனித்து மிக நல்லா பயன்படுத்திக்கணும். தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லை, இந்திய திரையுலகத்துக்கே வந்து ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் தான் Samuthirakani யும் ரம்யா பாண்டியனும். அவங்கள வந்து எல்லோரும் பயன்படுத்திக்கிடணும். ஜிப்ரானுடைய பின்னணி இசையும் ரொம்ப உருக்கமாக இருந்தது. மொத்தத்தில் இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் வந்து எல்லோரும் வந்து வேலைக்கு போகிற அப்பா அம்மாக்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவேன். அந்த ரெண்டு குழந்தைகளும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இது ஒரு நல்ல படம். தமிழ் திரையுலகத்துக்கு சமீப காலமாக பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டாலும் சிறந்த கதைகள் வந்துக்கிட்டு இருக்குது. சிறந்த படங்களை ரசிகர்களும் ஏற்றி கொண்டாடுகிறாங்க. அந்த வரிசையில் ஆண் தேவதையும் சேரும். நன்றி.
வணக்கம். Aan Devathai படம் பார்த்துட்டு வெளியில் வந்த உடனே வாயடைச்சு போய் நிற்கிறேன். ஏன்னா புல்லு அரிச்சிருச்சு. ஸோ எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. உண்மையிலே யதார்த்தமாகவே Samuthirakani அண்ணன் ஒரு Aan Devathai. ஸோ அதை அப்படியே ஸ்க்ரீனில் காமிச்சிருக்காங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, இந்த படம் பார்த்தவங்க கண்டிப்பாக ஒரு தாய் தகப்பனா அவங்களோடைய ஒத்து போகும், அந்த கதாபாத்திரத்தவங்களோட ஒத்து போகும். படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எது தேவையோ அந்த அளவுக்கு சம்பாரிச்சா போதும். ஒரு தகப்பனாக என்னுடைய பையனையும் பொண்ணையும் ஸ்க்ரீனில் நான் பார்த்த மாதிரியே இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரியான படங்கள், குடும்பம் பாங்கான படம், எல்லாரும் அவசியமாக ஃபேமிலியோடு போய் இந்த படத்தை பாருங்கள். நிறைய பேசணும்னு தோணுது, ஆனால் என்னால் அது முடியலை. என்ன அந்த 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 பாதிப்புலேருந்து நான் இன்னும் வெளியில் வரலை. Aan Devathai இயக்குனருக்கும் படக்குழுவினர் அனைவருக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். தமிழ் சினிமாவில் ஒரு சிறந்த குடும்ப பாங்கான படம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Aan Devathai இயக்குனர் தாமிரா அண்ணனோட ஒரு படைப்பில் Samuthirakani அண்ணன் மற்றும் ரம்யா பாண்டியன் நடிச்சிருக்கிற ஒரு படம். கிட்டத்தட்ட நடிக்கிறதை விட இந்த படத்துக்கு ஃபுல்லாகவே வாழ்ந்திருக்காங்க அவங்க. ஒரு சரியான ஒரு தந்தை, முக்கியமாக இந்த குட்டி குழந்தைகளால் நடிச்சிருக்கிற அந்த கதாபாத்திரமும் மிக அருமையாக நடிச்சிருக்காங்க. இதில் மிக முக்கியம், இன்றைய காலகட்டத்தில் இப்படி போன்ற ஒரு படம் மிக அத்தியாவசியம். ஏன்னா இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி எல்லாமே தகவல் தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், குறிப்பாக இளைஞர்கள் இந்த அதிகமான இஎம்ஐயை வாங்கிக்கிட்டு குடும்ப வாழ்க்கையை தொலைச்சிட்டு எல்லாருமே ஒரு பொருளாதார தேடல்லையே தான் உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி தமிழ் சமூகமே மாறிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த சமூகம் எதை நோக்கி நம்ம பயணிக்கணும், நம்ம குடும்ப வாழ்க்கை அப்படின்றது எவ்வளோ முக்கியம் அப்படின்றத இங்கே மிக அருமையாக குறிப்பிட்டிருக்காங்க. இங்கே நம்ம பிள்ளைகளை வந்து 1,00,000 ரூபா இஎம்ஐயில் வாங்கி கடனை வாங்கி நகையை வச்சு சேர்க்கறதுல இல்லை நிம்மதி, அரசு பள்ளியில் சேர்க்கறது கூட ஒரு நிம்மதி தான்றதை சொல்லாத ஒரு கருத்தாக இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. எல்லாருமே நம்மளால் எவ்வளோ முடியுமோ அதுக்கான ஒரு வாழ்க்கையை, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கலாம். அதை விட்டுட்டு இந்த ஆடம்பர வாழ்க்கை, இந்த உலகம் எப்படி திணிக்குது, இங்கே இஎம்ஐன்ற ஒரு வாழ்க்கைக்குள்ளே எப்படி இந்த இளைஞர்கள் எப்படி சிக்கிறாங்க, அதுலேருந்து எப்படி மீட்டு வரணும் அப்படின்றத மிக ஆழமான ஒரு கருத்தை அருமையான ஒரு குடும்ப படமாக கொடுத்துருக்காங்க. கட்டாயம் இதை அனைவரும் வந்து ஒரு குடும்பத்துடன் பார்க்க வேண்டிய ஒரு படைப்பு. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு படைப்பு. இந்த கருத்தியல் வந்து அத்தனை, ஏன்னா இன்றைக்கி நல்ல கருத்தை சொல்லக்கூடிய படங்கள் வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா மசாலா அப்படின்ற அந்த ஒரு தோரணையிலே இருக்கும்போது Samuthirakani அண்ணனோட இந்த சாட்டைக்கு அவரோட நடிப்பில் வெளிவந்த அந்த சாட்டை படம் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சோ, அப்பா படம் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை சமூகத்தில் ஏற்படுத்துச்சோ, அதே போன்று ஆண் தேவதையும் வந்து இந்த சமூகத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு படம், மாற்றத்துக்கான ஒரு படம். இன்றைக்கி இருக்கிற தலைமுறைக்கு ஒரு நல்ல ஒரு பாடமாக இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அனைவருக்கும் நன்றி.
Aan Devathai திரைப்படம் இப்போ தான் பார்த்துட்டு வரேன். பார்த்துட்டு பெரிய ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்குது. உண்மையிலே வந்து அந்த மாதிரியான படம் தான் இது. படம்னா ஒரு சாதாரண ஒரு சினிமா படமாக நீங்கள் எடுத்துக்க முடியாது. கண்டிப்பாக வந்து இந்த வந்து நாகரிக வாழ்க்கையில் இப்போ இந்த குடும்பத்தில் எல்லோரும் நாகரிக வாழ்க்கை அப்படின்னு அதை தேடி போயிட்டுருக்க இந்த காலகட்டத்தில் இது அவங்களுக்கு ஒரு பெரிய பாடமாக தான் இருக்கும். அது எப்படி சொல்லணுன்னா, இப்போ வந்து நிறைய பேர் வந்து தனித்தனியாக வந்து டாக்டர்கிட்ட வந்து கவுன்சிலிங் போகிறாங்க. ஹஸ்பண்டுக்கு பிரச்சனை மன அழுத்தம் இருக்குது, கணவனுக்கு பிரச்சனை மன அழுத்தம் இருக்குது, குழந்தைங்களுக்கு பிரச்சனை அப்படி ஒரு மன அழுத்தம் இருக்குது அப்படின்னு தனித்தனியாக கவுன்சிலிங் போகிறாங்க. ஆனால் மொத்தமாக ஒரு டிக்கெட் எடுத்து வந்து குடும்பத்தோடு இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் ஒரு சத்தியமாக சொல்கிறேன், நிச்சயமாக சொல்கிறேன், எல்லாருக்கும் ஒரு சூப்பர் அருமையான ஒரு கவுன்சிலிங் கிடைச்ச மாதிரி இருக்கும். அது வந்து இதை பயன்படுத்திக்கிங்கன்னு தான் சொல்லணும். Thanks.
குழந்தைய வளர்க்குறது எப்படி, ஒரு பொண்டாட்டிகிட்ட நடந்துக்கிறது எப்படி, பெரியவங்ககிட்ட நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் என்ன, ஒரு நல்ல குடும்ப தலைவனாக இருக்கிறது எப்படி, இந்த மாதிரியான எல்லா கொஸ்டினுக்கும் இந்த படம் பதில் சொல்லும். தான் பிள்ளைக்கு 1 லட்ச ரூபா ஃபீஸ் கட்டுற ஸ்கூல் தான் நல்ல ஸ்கூலு அப்படின்ற ஒரு அந்த ஒரு பதட்டம் இருக்கும் ஒரு பேரண்ட்ஸுக்கு. 1 லட்ச ரூபா ஃபீஸ் கட்டணும், அந்த டொனேஷன் கொடுக்கணும், சீட்டு வாங்கணும் அப்படின்ற ஒரு ஃபீல்லாம் இருக்கும்ல. அது தேவையில்லை. என் பிள்ளைக்கு இப்படி ஒரு என்னோடய சூழ்நிலை, என்னுடைய மதிப்பு இவ்வளோதான் புரிய வச்சு நான் என் பிள்ளைய நான் வளர்த்துருவேன் அப்படின்ற ஒரு சொல்யூஷன் அண்ணன் அது மாதிரி சீக்வன்ஸ் பண்ணியிருக்கிற விதம், அந்த இயக்குனர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஈகோ, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே நடக்கிற ஈகோவாக இருக்கட்டும், ரொம்ப அதான் வாழ்க்கையோட யதார்த்தத்தை ரொம்ப அழகாக பிரதிபலிச்சிருக்காங்க. ஸோ அனைவரும் பாருங்கள். இந்த படம் பார்க்கும்போது ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒரு Aan Devathai இருக்காருன்றது ஃபீல் ஆகும். ஸோ இந்த டீமுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இப்போ தான் Aan Devathai படம் பார்த்துட்டு வெளில வந்தோம். ரொம்ப இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப ரெலவெண்ட்டான ஒரு சப்ஜெக்டை வந்து டச் பண்ணியிருக்காங்க தாமிரா. இது நான் வந்து ரிலேட் ஆவேனான்னு எனக்கு தெரியல. பட் நிறைய என் ஃப்ரெண்ட்ஸு ஐடியில் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் யூஸ்வலாக இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே. ஓகே, சினிமேட்டிக்காக கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணியிருந்தாலுமே வந்து ரொம்ப பொருந்தமான ஒரு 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 கதை Aan Devathai. எல்லோரும் பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு போய் பார்த்து ஒரு நல்ல படம். இது கதையெல்லாரும் மீறி நல்லா எடுத்திருக்காங்க. குழந்தைங்க பசங்க 2 பேரும் சூப்பராக நடிச்சிருக்காங்க. Samuthirakani music is very nice. டெஃபினட்டாக டிசப்பாயிண்ட் ஆக மாட்டீங்க. Please go and watch the film. Thank you.
Aan Devathai வரட்டு கௌரவத்தில் தாங்க நம்மளெல்லாம் பாதி வாழ்க்கையை வந்து வீணாக்கிடுறோம். எல்லாருக்குள்ளேயுமே ஒரு மிகப்பெரிய ஒரு ஈகோவில் தான் வந்துட்டு வாழ்க்கை எப்படி வாழ்கிறதுனே தெரியாமல் ஏதோ வாழ்ந்தோம் அப்படின்ற மாதிரியான ஒரு வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க. இந்த Aan Devathai வந்து ஒட்டுமொத்த சமூகத்துக்கான பிரதிபலிப்பு தான். அது இப்போ இருக்கிற அந்த சோ கால்டு இந்த பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். கையில் காசு இருந்தால் தான் நம்மை மதிக்கிறாங்க. ஸோ அதுதான் கௌரவம், காரு வீடு அப்படின்றது தான் கௌரவம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை தாண்டி வந்து நிம்மதியும் சந்தோஷம்தான் வந்து கௌரவம் அப்படின்னு நினைக்கிறதுல எனக்கு நான் வந்து இதை வந்து ரொம்ப பகிரங்கமாகவே நான் அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த சாஃப்ட்வேர், ஒவ்வொரு சாஃப்ட்வேர் கம்பெனிஸில் இருக்கிற எம்ப்ளாயீஸ் இந்த படத்தை நான் அவசியம் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன் வந்து நான் இந்த சாஃப்ட்வேர் அப்படின்னு நான் வந்து பர்டிகுலராக பாயிண்ட் அவுட் பண்ணுறேன் அப்படின்னா, அவங்க தான் நிறைய ஒர்க் ப்ரெஷரில் இருக்கிறாங்க. இப்போது சினிமா அப்படின்னும் போது நிறைய என்டர்டெயின்மெண்ட்ஸ் இருக்குது, வெளியில் போகிறோம், 4 பேரை சந்திக்கிறோம். பட் இந்த சாஃப்ட்வேர் குரூப்பில் இருக்கிறவங்க தான் வந்து ஒரு வேலையை எடுத்துக்கிட்டாங்கன்னா அதில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருந்து அந்த வேலையை செஞ்சு முடிக்கணுன்ற ஒரு சின்சியாரிட்டி அவங்கக்கிட்ட மட்டும்தான் இருக்குது இப்போதைக்கு, இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸில். ஸோ அவங்களுக்கு வந்து வெளி உலகம் என்னன்னே தெரிய மாட்டேங்குது. நாளைக்கு கல்யாணம் குடும்பம் அப்படின்னு வரும்போது அவங்களோட அந்த டார்கெட் சொல்கிறாங்கல்ல, அந்த டெக்னிக்கல் வேர்ட்ஸ், அந்த டார்கெட்டு, அதை அச்சீவ் பண்ணணும், அச்சீவ் பண்ணணும்னு தான் வாழ்க்கையை பற்றி ஓடிட்டுருக்காங்க. சுற்றி நம்ம என்ன வாங்கியிருக்கோம், என்ன நம்ம கொடுக்குறோம், நமக்கு என்ன தேவை அப்படின்றதே வந்து அவங்க மறந்துடுறாங்க. ஏன்னா அவங்களோட வேலைகளில் மூழ்கும்போது சுற்றி இருக்கிற சரௌண்டிங்ஸ் எல்லாத்தையுமே மறந்தாங்க, இன்க்ளூடிங் ஃபேமிலி, குழந்தைங்கள் ஆல்சோ. ஸோ ஒரு லெவலுக்கு அப்புறம் தான் திரும்பி பார்க்கும்போது தான் நமக்கு சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லைன்னு தெரிய வருது. தயவு செஞ்சு நிம்மதியான வாழ்க்கை வேணும் அப்படின்னா இந்த ஆண் தேவதையை பாருங்கள். நன்றி.